வணக்கம். நகர்ப்புற வாழ்வாதார திட்ட இயக்கத்திலிருந்து வேலைவாய்ப்பு வந்து வெளியாகி இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு தேனி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து வெளியாகியிருக்கு. இந்த வேலைவாய்ப்பில் சுய உதவி பெண்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. தேனி மாவட்டத்தில் மூன்று பேர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தேனி நகராட்சிக்கு ஒரு ஆள், ஆண்டிப்பட்டு மற்றும் வடுகப்பட்டிக்கு ஒரு ஆள், அடுத்து போ மீனாட்சிபுரம், மேல சொக்கநாதபுரம் இந்த இடங்களுக்கு ஒருத்தரும் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. சேலரி பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சி பகுதிகளுக்கு பதினஞ்சாயிரம், பேரூராட்சி பகுதிக்கு பதினாலாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி டிஸ்பிளேல தெரியிற அட்ரஸ்க்கு அக்டோபர் நாலாம் தேதிக்குள்ளே வந்து அனுப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா சம்மந்தப்பட்ட அலுவலகத்தை நேர்லேயே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் திருநெல்வேலி மாவட்டத்திலே வந்து வெளியாகியிருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. சேம் தகுதி தான் இந்த வேலைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். ரெண்டு மாவட்டத்துக்குரிய அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.